உனக்காக மாமா ரோஸ் வாங்கி தரேன்டி.
ம்
ஒரு ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு போய் சாமி கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன்.
சூப்பர்டா புல்லட்.
ஏய் சி சி சி, என்னடி பண்ணுற?
என்ன ஏழாவது நான் கண்டுபிடிச்சேன், வேற என்ன?
ஆ ஏய், உங்கள் அக்கா எங்காச்சும் பார்த்துட்டு போகிறா.
என்ன எங்க அக்கா இங்க இல்ல.
அப்புறம் உனக்காக கோயிலுக்கு போய்ட்டு வந்திருக்கேன், கோவிந்தசாமி கோயிலுக்கு.
புல்லட் எந்த கோயிலுக்கு? கோவிந்தசாமி கோயிலுக்கா?
ஆமாம், போதுமா?
ம்
ம் சரி, வரட்டுமா? பாய். உன் சமலையறையில் நான் உப்பம் சர்க்கரையா.
விட்றா.
என்னது ஓவரா குஞ்சிட்டு போறான், நெத்தியில வேற பட்டைய போட்டேன்.
இப்ப நீக்கு என்ன சொல்லுது?
உன் வாயால எனக்கு ஒரு முத்தம் கொடு.
அம்மா நீக்கு முத்துடா வேணா.
ஆமாம்.
கண்ணை மூடு, கண்ணை திறக்காதா. ஒரு செகண்ட்.
ம் அத்தை அம்மா ரெண்டு பேருமே சூப்பராக இருக்கிறாங்களே. ஒருத்தர் உசார் பண்ணால் ஒருத்தர் உசார் பண்ண முடியாது. சரி, ரெண்டு பேரையும் உசார் பண்ணிவிடும். ஏ செல்லக்குட்டி, சொன்னா எப்படி இருக்கிற?
என்ன ஆ இதெல்லாம் எங்கெல்லாம் ஊருமே போனா? ஆ எந்த கோயிலுக்கு?
சொன்னா கோயிலுக்கு போடணும் சொன்னா. கோவிந்தசாமி கோயிலுக்கு.
குழந்தைசாமி கோயிலுக்கா?
ஆமாம், எங்கள் அப்பா இல்லை, அவரு அவர்கிட்ட வேண்டிட்டு வரேன்.
ஆ ம் ஆ
நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு போய் உன் பேரில் அர்ச்சனை பண்ணின்னு வரேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் சொன்னா, நம்ம பேர் சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், சரியா?
ஆ ம்
அதுக்காக தான் கோயிலுக்கு போயிட்டு இந்த பிரசாதமாக உனக்கு பிடிச்ச போண்டாவும் வாங்கி வாங்கி வந்துடுறேன்.
ம் என்ன பிடிச்ச போண்டாவா?
ஆமாம் சொன்னா, இது தரேன். ஃபஸ்ட்டு பிரசாதம் எடுத்து உனக்கு வைக்கிறேன். இப்போதான் அம்சமாக இருக்க.
சரி சரி.
சொன்னா உனக்காக உனக்காக மாமா ரோஸ் வாங்கி தரேன்டி.
ம் சொல்லுங்க. ம் ஏங்க நீங்களா வச்சுடுங்க பொண்டாடிக்கு.
சரி, திரும்ப வச்சு விட்றேன். சொன்னா சூப்பராக இருக்கு ரோஸு.
ஆ சரி.
சரி, உங்கள் அக்கா எங்கே போனா?
ஆ அதே கேட்குறீங்க எங்க அக்காவை?
இல்லை, நான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி போகிறதா அவகிட்ட சொல்லாதண்ணா.
ஆ நான் ஏன் இப்போ சொல்ல போகிறேன்?
சொல்லாத, ரகசியமாக வச்சுக்கோ.
ஆ
இந்த உனக்கு பிடிச்ச போண்டா வாங்கி தரேன், சாப்பிடு. ஏய், எனக்கு பாதி கொடு.
இந்தாங்க படிங்க. ம்
இந்தா சரி. ம் நல்லா இருக்கா போண்டா?
நல்லா.
ம்
சரி, நான் இந்த போண்டா தான் சாப்பிடுவேன், உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் கனவுல வந்தது இந்த போண்டா தான் சாப்பிடும்.
கனவுல வந்துச்சா?
ஆமாம் சொன்னா. ஏய் சி சி சி, என்னடி பண்ணுற?
என்ன ஏழாவது நான் கண்டுபிடிச்சேன், வேற என்ன?
ஆ ஏய், உங்கள் அக்கா எங்காச்சும் பார்த்துட்டு போகிறா.
எங்க எங்க அக்கா இங்க இல்லை.
அப்புறம்
சரி அதை விடுங்க, எங்க அக்கா எப்படியா சரி சொல்லிடுங்க.
வச்சிருவோம். உனக்கு போண்டா வாங்கிட்ட மாதிரி அவருக்கும் போண்டா வாங்கிட்டு ஐஸ் வச்சிருவோம், சரியா?
ம் ம் ஆமாம், அது ஊசி எங்கிட்டாச்சும் தெரியுது.
எங்கே இருக்கா உங்கள் அக்கா?
வேற என்ன?
சரி, வேற என்ன சொன்னா?
வேற ஒன்றும்.
எப்படியாச்சும் சொல்லிட்டு எப்படியாச்சும் பாத்ரூம் இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்துறீங்க.
எது? ஏய் லூசு, நீ தாண்டி என் பொண்டாட்டி.
வேற என்ன? அப்போ எப்போதான் தாலி வெடி வைக்க?
இப்போ தான் கோயிலுக்கு வந்துருக்கேன், கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கல, கூடிய சீக்கிரத்தில் கட்டுறேன், சரியா?
ம் ம் இப்படியே சொல்லி சொல்லி என்னை ஏமாத்தாதீங்க.
உன்னை பார்த்து தான் உங்கள் அக்கா கிட்ட சொல்லக்கூடாது.
நான் ஏன் சொல்ல போகிறேன்? எனக்கு தேவையில்லை.
ஆ, சத்தியம் பண்ணு.
நான் எப்போ சொல்ல மாட்டேன். எனக்கு இந்த வார்த்தை இப்படிதான்.
சரி சரி, பத்திரமா இரு சொன்னா.
சரி பார்த்து போ. ம் ம் முத்தம் கொடுத்து மட்டும் போங்க.
ஆ சரி, வரட்டுமா?
வேண்டாம்.
போதுமா?
ம்
ம் சரி, வரட்டுமா? பாய்.
பாய், பார்த்து போயிட்டு வாங்க. என்னது ஓவரா குஞ்சிட்டு போகிறான்? நெத்தியில வேற பட்டையை போட்டேன். ஒருவேளை பாஸ் அதிகமாச்சு என்னன்னு தெரியல, டவுட்டாகவே இருக்கு. எப்படி மாப்பிள்ளை கிடைச்சா சரி.
இந்த வீட்டில் எல்லாம் சொன்ன ஒரு வேலைன்னு பார்க்காது, எல்லாம் நானே பண்ணணும், எல்லாம் நானே சேர்க்கணும். ஒரு வேலை இல்லாம ஒரு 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 ஹெல்ப்பு சேர்க்க மாட்டேன் சருக்கு. சும்மா புள்ளை புள்ளை எனக்கு வேஸ்ட்டு. எல்லாம் வேலையெல்லாம் நானே பண்ணு பண்ணு நானே டயர்டாக இருக்கணும்.
சலா சலா, என்ன சலம் பண்ற?
என்னடா எத்தனை பட எங்க எங்க பண்ணடா பார்த்தோம்.
சரி அதை விடு, மேலே என்ன பண்ற?
என்ன பண்றடா? சொன்ன ஒரு வேலை பண்றதுல எல்லாம் நானே சேர்க்கணும். நானும் கத்தாழி இருக்கா இருக்கேன்.
சரி சரி, ஏன் சேர் மேலே நிக்கிற?
நான் நெட்டல எடுக்குதல்ல,
நீ எட்ட மாட்டேங்குதா? நான் தூக்கவா?
நீயே உடுப்படுவ.
ஆ, நான் விழ மாட்டேன், விழ மாட்டேன் வா.
எடுக்க மாட்டியா? உடியா? ஏய், ஒரு நாள் என்னை பார்க்கறது எங்கடா போனேன்? புல்லட்
உனக்காக கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், கோவிந்தசாமி கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு? கோவிந்தசாமி கோயிலுக்கா?
ஆமாம், அந்த சா அந்த சாமி அந்த சாமி ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி.
ம் சரி சரி. என்ன அது? ஆமாவா?
நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு போய் சாமி கிட்ட வேண்டின்னு வந்திருக்கேன்.
சூப்பர்டா புல்லட்.
இந்தா உனக்காக பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ சரி, என்ன பிரசாதம்?
இரு இரு, வச்சு வர்றேன் இரு.
சின்னக சின்னக வைடா, ஊர் மாதிரி வைக்க வேணாம், சின்னதா வைடா.
ஆ ஏய், சின்னதாவா?
ஆ ஊருங்களுமா இது கை பார்த்துக்க. என்னடா நாமத்தை போடுற ஸ்டூபிட்.
இந்த கோயிலுக்கு இந்த சாமிக்கு நாமத்தை பாட்டு தான் பிடிக்கும்.
அது சாமி, நான் சாமியா? நான் கோவிந்த சாமி கருப்பட்டில்ல.
அது எங்கள் அப்பா சாமி, அது எங்கள் அப்பா கிட்ட வேண்டிட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகணும்னு.
தொட்டு பேசாத நீ.
உனக்காக ஆசையாக கோயிலுக்கு போனதுருக்கேன், தொட்டு பேசக்கூடாதுன்னு சொல்கிற.
இன்னும் எவ்வளோ ஜனம் கல்யாணம் பண்ணுகிறா? சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
உனக்காக பிடிச்ச போண்டா வாங்கி வந்திருக்கேன்.
போண்டவா?
ஆமாம்.
ನನಗಿಷ್ಟವಾದ கொண்ட.
ம்
Thank you.
ஏ, எனக்கு பாதி கொடு. ம்
ம், எனக்கு பத்து வேணும்.
ஏய் பாதி புடு, பாதி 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 புடு.
ம், கொஞ்சம்.
உன் கொஞ்சம்.
ம்ஹும்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நான் உப்பா சர்க்கரையா.
விட்றா. நான் பாத்திரட வச்சுக்கடா.
ஏய்,
ஓ, no, no, no. விட்றா நாய்.
நாயா?
இல்லை, கையில.
எவ்வளோ ஆச்சா உனக்காக போண்டா வாங்கி தருகிறேன், நாயின்னு சொல்கிறேன். ம்
கடைச்சோட பொண்ணு குழந்தையானு.
காலம் பூரா வச்சு வாங்கி தரேன் உனக்கு போண்டா. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா? சரி, வேறு என்ன பண்ண என்னை கல்யாணம் பண்ணிப்ப?
நான் இம்ப்ரெஸ் பண்ணு.
உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுமா?
ம்.
I love you.
I I hate you.
உன்னை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது?
இப்போ நீக்கு என்ன சொல்லுது?
உன் வாயால் எனக்கு ஒரு முத்தம் கொடு.
அம்மா, நீக்கு முத்துடா வேணா.
ஆமாம்.
கண்ணை மூடு, கண்ணை திறக்காதா. ஒரு செகண்ட்.
ம்.
முத்து வேணுமா? முத்து வேணுமா? இந்த பக்கம் வந்தக்க எனக்கு பிஞ்சுறேன் நாய்.